அங்கேயே புதைக்க சொல்லுங்க. அங்கேயே விட்டு ஏத்துங்க. அங்கேயே புதைங்க. அந்த இடத்துலயே புதைங்க. எல்லாத்தையும் புதைங்க. அந்த மையவாடியிலே போட்டு புதைங்க. எங்கேயும் புதைச்சிருங்க. வேணாம்.
எங்க போகுது பஸ்? எங்க போகுது? வேற எங்க போகுது?
இஜிஎஸ் பிள்ளை கல்லூரி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தொடர்ந்து இடையூறு கொடுக்கும் கல்லூரி நிர்வாகத்தை மொத்தமாக கண்டிக்கின்றோம்,
இருக்கக்கூடாதா? அப்ப இது என்ன காலேஜ்? இது என்ன காலேஜ்? என்ன காலேஜ்? என்ன காலேஜ் இது? சமத்துவமா இருக்கக்கூடாதா? சமத்துவமா இருக்கக்கூடாதா? இது என்ன காலேஜ் இது? இது என்ன சித்தாந்தத்துல இருக்கு இந்த காலேஜ்? எப்படி இருக்கு இந்த காலேஜ்? ஒரு மையவாடிக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு கொடுக்குறான்.
500 குடும்பம் தெத்தி கிராமத்துல இடம் கொடுத்து, கவர்மெண்ட் இடம் கொடுத்து நாங்க இங்க வந்து இருந்து 20 கிட்ட.
தப்பா
இல்ல, அவர் எனக்கு பக்கத்துல இன்னொரு பையன் எடுத்தாப்ல.
இப்பதான் எஸ்பிஐ என்கிட்ட பேசினாங்க. இப்போ ஆர்டிஓ சொல்லி தான் நானே இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் இது வரைக்கும் போயிட்டு இருந்த சிக்கல் வரைக்கும் போனால் நாங்கள் திரும்பி வந்துருக்கோம்.
3 மணிக்கு பணி நடந்துருக்கு. காம்பவுண்ட் சுவர் போட்டாங்க. அங்க மையவாடி அந்த இடத்துல காம்பவுண்ட் சுவர் போட்டாங்க. 3 மணிக்கு பஸ் எல்லாம் கொண்டு வந்து உள்ள விட்டுவிட்டு அந்த பணியாளர்கள் வேலை செஞ்சுட்டு நாங்க ஒரு பிரச்சனையும் பண்ணல.
நிர்வாகத்தில் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட பேசி இவங்க ஒரு நாலஞ்சு பேரை இவங்க அழைச்சிட்டு போவோம், இவ்வளோ பேரை அழைச்சிட்டு போவோம். அது வரைக்கும் வண்டியெல்லாம் போகக்கூடாது.
வண்டி போகாது.
மணிகண்ட குமரன், சுரேந்திர.
ஆனந்த் வாங்க, ஆனந்த் வாங்க, ஆனந்த் வாங்க, ஆனந்த் வாங்க.
மாட்டோம், வணக்கம் மாட்டோம்.
சார், மறக்காத
ஆமாம், வணக்கம் வணக்கண்ணா.
டாக்குமெண்ட். அவர் மெட்ராஸ்ல இருக்காரு. இப்ப இது அப்புறம் எதுக்கு அப்புறம்?
தேவைக்கு நீங்க எல்லாம் இதை விட்டு கொடுத்து போவீங்க.
ஏங்க இன்னைக்கு நேற்று தான் சாயங்காலம் நைட்டு வந்து 8 மணிக்கு கூப்பிட்டீங்க. அதுக்குள்ள ஏன் அந்த இடத்துல பஸ் நிப்பாட்டினீங்க?
வேலை செய்யாத சொல்லிட்டாங்க.
ஏன் நீங்க அங்க பஸ் நிப்பாட்டினீங்க? நான் தானே சொல்லிருக்கல, பீஸ் மீட்டிங் நான் அன்னைக்கு பேசுறேன்ட்டு. யாரு கேட்டு நீங்க பஸ் நிப்பாட்டினீங்க? நீங்க ஏங்க பஸ் நிப்பாட்டினீங்க? ஏன் ஒருத்தர் அடிச்சீங்க?
யாரு டிரைவர்?
ஏன் ஒரு பையனை இப்ப யார் அடிச்சீங்க நீங்க?
இங்க எங்க பையன் டிரைவர் தான் அடிச்சிருக்காங்க. காலேஜ் பசங்க அடிச்சிருக்காங்க.
ஏங்க நேத்து நைட்டு சின்னத்தர வந்தாரு.
ஆனா இவ்வளவு பேசுறீங்களா மேடம்? இவ்வளவு பேசுறீங்கல்ல, நான் இது வரைக்கும் யாரும் இருந்தா எங்களுக்கு?
யாருக்கு?
யார் இது வரைக்கும் யாரும் வந்து கேட்டா?
நீங்க தான் சுரேந்தரா?
ஆமா, நான் தான் சுரேந்தர்.
இவர் தான் சார்.
ஏன் உங்களுக்கு ஏன் வரணும் அவங்க இடத்த செய்யறதுக்கு?
இது வரைக்கும் யாருமே வந்து ஒரு வார்த்தை கூட காலேஜ் இது வந்தாலும் எதுவுமே இல்லைன்னு சொன்னது கிடையாது யாருக்கும். அது வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு மனு கொடுத்துருக்காங்க, அதை விசாரிக்கவே இல்லை. கொஞ்சம் நிப்பாட்டி பீஸ் மீட்டிங் போறாங்க, அவங்க நிப்பாட்டவும் இல்லை ஒர்க்கை.
சார் நேத்து நைட்டு தான் சார் சொன்னாங்க.
இப்ப அது இல்ல பிரச்சனை.
நைட்டு 8:30 மணிக்கு தான் சொன்னாங்க இவரு.
இப்ப வந்து அவங்க என்ன கேக்குறாங்க?
அவங்களுக்கு அந்த இடம் கேட்கறாங்க.
ஏன் அவங்க இல்லாம நம்ம பேசக்கூடாது சார். வாங்க, அவங்கள்ட்டே வச்சு பேசுவோம். வாங்க. என்னமோ நம்ம அவங்கள நாலஞ்சு பேர் வர சொல்லுங்க.
நீங்க எங்க கோரிக்கையை கேட்டுக்கணும் ஐயா. நீங்க அங்க போகக்கூடாது ஐயா. எங்க கோரிக்கையை கேட்கணும் ஐயா. நாங்க கோபப்படலையா? நாங்க அந்த அவ்வளவு மனவேதனையில இருக்கோம். 3 நாளா காவல்துறை மூலமா மிரட்டப்படுறோம். காவல்துறை மூலமா மிரட்டப்படுறோம். காவல்துறை மூலமா மிரட்டப்படுறோம். இருப்பா ஒரு நிமிஷம், என்னுடைய ஆதாங்கத்தை பேச விடுப்பா.
என்னத்துக்கு எடுக்கிறீங்க?
என்னுடைய ஆதாங்கத்தை பேச விடுப்பா.
எல்லாரும் பேசுறீங்க. ஏன் பாய் எல்லாரும் பேசுனா எப்படி பிரச்சனை சொல்றது?
கேளுங்க. இருமா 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 ஏமா இரு, ஏ இரு.
ஒருத்தர் பேச
அடக்குங்க, எல்லாத்தையும் அடக்குங்க. ஐயா சொல்றதை கேட்போம், எல்லாரும் அடக்குங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, நீங்க இங்க இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. நான் இங்க இருந்து வந்தோம். எனக்கு இங்க இருந்தா போன் வந்துச்சு. இவனை ஒன்றியத்திட்ட சொல்லி அவங்க உள்ளவங்கள்ட்ட எல்லாம் ஜமாத்து தான் பாக்குறதுக்கு நாங்க வந்தோம். நம்ம ஜமாத்து என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் சொல்ல போறோம், அதைத்தான் முடிக்க போறோம்.
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் ஐயா.
இருங்க இருங்க இருங்க, இப்ப சொல்லுங்க.
இப்ப வந்து என்னண்டா ஐயா,
யாரு காலேஜ் நிர்வாகம் யாரு இருக்கா?
இருங்க இருங்க
நான் இரு கேளுங்க. இப்ப எதுக்கு வீடியோ எடுத்துட்டு? ஏ தம்பி, இப்ப எதுக்குடா சொல்ல சொல்ல எடுத்துட்டு இருக்கேன். இப்ப எதுக்கு எடுக்கிறீங்க?
சேர்த்து தான் இங்க நிக்கிறோம் இப்போதைக்கு.
சரி சொல்லு, பிரச்சனை சொல்லுங்க, பிரச்சனையை சொல்லுங்க.
நம்ம ஜமாத்து மட்டும் இது பண்ண வேணாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, 3 நாளைக்கு முன்னாடி அந்த அதாவது நம்ம நாகை சட்டமன்ற உறுப்பினர், வக்போர்டு உறுப்பினர், அவங்க வந்து அவங்கள்ட்ட பேசி நாங்க வக்போர்டு மூலியமா அந்த ட்ரஸ்ட்டுக்காரவங்களை கூப்பிட்டு பேசி கிட்டத்தட்ட இது ஒரு 5 வருஷமா நடக்குது ஐயா.
சுரேந்திரன், இப்ப காலேஜ் நிர்வாகம் இப்ப இல்ல, நீதான் இருக்கிற. இப்ப பிரச்சனை. இப்ப அவரு இப்ப அவங்க வந்து இருங்க இருங்க, ஒரு தனி நபருக்கு எங்களுக்கு நாங்க கொள்ள அடைச்சிக்கிறோம்னு அவங்க கேட்கல. இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா ஒரு வக்போர்டு வந்த பிறகு அந்த நிர்வாகத்துல ஃபண்டு வாங்கி அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க வக்போர்டுல ஓகே பண்ணி நிதி கொடுத்துட்டாங்க. நீங்க நிறுத்தணும்னா முறையா நீங்க கோர்ட்டுக்கு போகலாம், எங்க இடம்னு சொல்லலாம், அது ஓகே. இல்ல இவ்வளவு மக்கள் இங்க வசிக்கிறாங்க, அந்த ஊருக்குள்ளதான் இந்த காலேஜ், இந்த மக்களுக்கு இந்த காலேஜுடைய இடமா வக்போர்டு இடமானே இன்னும் முடிவாகல. அவங்க பண்ணிட்டு போங்கன்னு நீங்க முடிச்சுட்டு போயிருக்கலாம். இதை போட்டு இப்படி ஒரு சர்ச்சையாக்குறது நல்லா இல்லை. உங்க நிர்வாகத்திட்ட சொல்லுங்க, அவங்க வக்போர்டு இடம்னா அவங்க முடிவு பண்ணி அவங்க கட்டுறாங்க. அதெல்லாம் நீங்க தடுத்து நிற்காதீங்க. நீங்க கோர்ட்டுக்கு போறது உங்க விருப்பம். ஆனா என்னை பொறுத்து கோர்ட்டுக்கு கூட போக முடியாது. அந்த இடம் அவங்க சொல்ற அளவை மட்டும் உங்களுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு எக்ஸ்டன் ஆகும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு இடத்த அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு வேணா பார்த்துட்டு அளந்து கொடுத்து அவங்க பண்ணிக்கிறதுக்கு நீங்க
ஐயா, எங்களுக்கு
நான் சரியா தானே நான் சொல்றேன்.
இருங்க ஒரு நிமிஷம், இருங்க ஒரு நிமிஷம், இருங்க ஒரு நிமிஷம்.
ஏ தம்பி இங்க வாங்க, நீ என்ன சொல்லிட்டே நீ வந்து நாங்க வந்திருக்கிறது தம்பி, நான் சொல்றது என்னன்னா அந்த இடம் வக்போர்டுக்குரியதுதான், அதுல மாற்று இல்ல. இருக்கிற பஸ்ஸை எடுக்க சொல்லிடுவான். அந்த இடத்துல நீங்க வேலையை பாருங்க.
சரி, மீண்டும் அதே மாதிரி செஞ்சால், மீண்டும் அதே மாதிரி செஞ்சால் ஐயா ஓகேங்க, அது போதும், அது போதும்.
தடுத்தா உங்களோட நான் நின்று தடுப்பேன். அவ்வளவுதான்.
உங்க பின்னாடி நாங்க வர ரெடியா இருக்கோம். அவ்வளவுதான்.
எனக்கு சார் இருங்க, இன்னொன்னு இன்னொன்னு சொல்லுங்க. சார், இதை தாண்டி அது வந்து வக்போர்டு எல்லாம் ஆராய்ஞ்சிருக்கு. அது ஏற்கனவே 2013 ஒரு இஸ்லாமியர் பேர்ல தான் அந்த இடம் இருக்கு. அதன் பிறகுதான் ரெக்கார்டு மாறி இருக்கு. அதை நம்ம எடுத்துக்க முடியாது. அது மட்டும் இவங்க ஒண்ணு யாரும் தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட இதுக்கு கேட்கல, ஒரு பொதுவானதுக்கு தான் கேட்கறாங்க. அது அவங்களுக்கு தான் சொந்தம். அது மீறி உங்களுக்கு யாரும் கம்ப்ளைண்ட் வந்தா நீங்க எது எடுத்தே சார் மேடம், அந்த இடம் அவங்களுக்கு தான் சொந்தம். முடிங்க, முடிச்சிட்டு போங்க.
சொல்லியாச்சு.
நீங்க நேற்று வந்தீங்க, இன்ஸ்பெக்டர் பேசிட்டு கொண்டு போய் எங்களுக்கு தெரியாத பசங்க போட்டாங்க அப்படின்னு.
ஏய் தமிழ்மே.
ஃபைல் பண்ணிட்டு வண்டி எடுங்க முதல்ல. கேஸ் ஃபைல் பண்ணுங்க முதல்ல. பிசிஎம் போட்டாச்சு சரி, எஃப்ஐஆர் யார் போடுறது? டிபார்ட்மெண்ட் தான் போடணும்.
தேடுறேன்.
அது யார் வண்டிப்பா?
சார் கிடைச்சதா இடம் எங்கன்னு ஸ்டார்ட் பண்ணுறது.
ஒரு பட்டன் மாதிரி இருக்கும்.